Welcome back to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே எபிசோட் இப்போ தான் முடிஞ்சு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் நாங்கள் சொன்ன மாதிரி சிவா தான் எலிமினேட் ஆயிருக்காரு. இது ஆல்ரெடி தெரிஞ்சா போன வாரமே அவர் எவிக்ட் ஆவாங்கன்னு நினச்சோம். பட் பாஸ் இருந்தனால அவர் தப்பிச்சு இந்த வாரத்துக்கு கேரி ஃபார்வர்ட் ஆனார். அதனால தப்பிச்சாரே தவிர போன வாரமே போகக்கூடிய ஆள் தான் அவர்.
முத்துக்குமார் காப்பாத்திட்டாரு.
ஸோ இந்த மாதிரி நடந்துச்சு. செகண்ட் வந்து அதாவது ஒரு நல்லவர் ஒருத்தர் இந்த பிக் பாஸ்குள்ள இருந்தாருன்னா அது அருணா தான் இருக்கும். அவர் பண்ண சில விஷயங்களை வந்து நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வீடியோ பாருங்க, கடைசி வரைக்கும் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வீடியோ, ஆ நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கில் ஒருத்தங்க சைலண்ட் கில்லராக இருந்தாங்க. அவங்கள பற்றி நம்ம போன வீடியோவில் அட்ரஸ் பண்ணியிருந்தோம். அவங்க யார் என்ன டீட்டெயில்ஸ்ன்றதை அம்மா அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
யாருன்னா பவித்ரா. பவித்ரா ஜனனி வந்து அஞ்சு பேரு அஞ்சு பேரை அசால்ட்டா தூக்கிட்டாங்க. அசால்ட்டா தூக்கிட்டு இங்க சண்டே எபிசோட்ல விஜய் சேதுபதி சொல்லும்போது எனக்கு அதெல்லாம் நான் எந்த ஒரு இதுவுமே நான் யோசிக்கல சார், நான் இப்படி சும்மா தான் சார் விளையாண்டேன். சும்மா கடைசியில மஞ்சரியோட பொம்மையை நீங்க கையில வச்சுக்கிட்டு அங்க போய் அந்த என்ட்ரன்ஸ்ல உட்கார்ந்துக்கிட்டு மஞ்சரி இங்க சிவா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நீங்க அந்த பொம்மையை வச்சுக்கிட்டே உட்கார்ந்துகிட்டே இருந்து நீங்க ஒரு கேம் விளையாண்டீங்க. அதை அவர் கேட்டா இல்ல சார் இல்ல சார்னு சொன்னா அவர் என்ன காதுல பூ வச்சுக்கிட்டா வந்து இங்க அஹ், நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா ஒத்துக்கிட்டா என்ன ஆகி போயிரும்? ஏன்னா என்ன அதுல ஆமா சார் நான் ஒரு ஸ்ட்ராட்டஜியோட விளையாண்டேன், அஞ்சு பேரை வந்து நான் எலிமினேஷன் இது பண்ணி விட்டேன், வெளியில அனுப்புனேன். ஆனா கண்ணுக்கு தெரிஞ்சு அவங்க கரெக்டா அந்த மஞ்சரி பொம்மையை கொண்டு போய் மஞ்சரி பொம்மையை கொண்டு போய் வச்சிருக்கலாம். ஆனா அவ்வளவு நேரம் கையிலேயே வச்சுட்டு நான் வந்து தெரியாம செஞ்சுட்டேன், எனக்கு தெரியாது, நான் எதுவுமே யோசிக்கலைன்னு சொன்னா இது என்ன இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டா மட்டும் எல்லாரும் நம்பிடுவாங்களா? நாடகத்துலதான் அவங்க ஹீரோ. ஆனா நிஜமா பார்க்கும்போது பிக் பாஸ்ல ஒரு வில்லி மாதிரி தான் அவங்க நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அது வந்து சைலன்ஸ் கில்லர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. அதுதான் எனக்கு தோணுது.
அடுத்தது வந்து அவர் அவ்வளோ கேட்குறாரு, சார் இது ஸ்ட்ராட்டஜியாக நான் பண்ணலை, பட் இது வந்து என்னோட பிளான் தான் சார். ஏன்னா வந்து எலிமினேட் பண்ணுறது தானே கேம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிதானே பரவாயில்ல. அவங்க வந்து ஒரு அன்னை தெரசாவாவே காட்டிக்கணும். நான் சார் இன்னொருத்தவங்க காப்பாத்துறது தான் சார் டாஸ்க்கு, நான் காப்பாற்ற முயற்சி பண்ணேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து சும்மா அவங்களுக்குன்னு ரோல் கொடுத்த மாதிரி அந்த ரோலை அவங்க காப்பாற்றிட்டே இருக்கிறாங்க. அதாவது நீங்க வந்து நல்லவர், புனிதமானவர், அதை வந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு பேசுன மாதிரி அவங்க அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்து அவரும் வெறுப்பாய் துணி தைக்க ஆரம்பிச்சிட்டாரு, பொம்மையை தைக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா, பொம்மை.
நீங்க இப்படியே சுற்றி விட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அடுத்த பாயிண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருட்டு பிரியாணி.
ம்.
அந்த டாஸ்க் வந்து டாஸ்க் அல்ல, அது வந்து நடந்த ஒரு இன்சிடென்ட். அது வந்து ஒன் ஹவர் எபிசோட்ல யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்களுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன்ல பார்க்கும்போது நாங்கள் பார்க்கும்போது டக்குன்னு அந்த ஒரு ஒரு இன்சிடென்ட் மட்டும் தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து இவர் பேசினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு எங்களுக்குமே ஃபுல்லா இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னா நம்ம ஃபுல்லாலாம் பார்க்க முடியாது. ஃபுல் ஃபிளெஜ்டா நம்ம டியூன் பண்ணும்போது அந்த ஒரு ஒரு இன்சிடென்ட் அப்படி ஒரு ஸ்லைடு மாதிரி இருந்துச்சு. என்னன்னு பார்க்க போகும்போது கரெக்டாக அதுக்கப்புறம் லைவ்ல பார்க்க முடியல. தென் அப்புறம் இன்ஸ்டா வீடியோஸ்ல யூடியூப்ல பார்க்க போகும்போது அந்த அந்த பாயிண்ட் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்க முடிஞ்சு. ஸோ இதுல வந்து ஒரு ஒரு ஆளுகளுக்குமே அப்படி ஒரு பாசம் அந்த சாப்பாடு கொடுக்கறதுக்கு. நான் வந்து என்ன எதுல வேணா சொல்லுங்க, நான் சாப்பாட்டுல எதுவுமே காட்ட மாட்டேன்னு அன்ஷிதாவும், ஒரு சாப்பாடு கூட அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம்னு சொல்ற அருண் ஆகட்டும், தர்ஷிகா, இந்த மாதிரி வந்து யார் யாரெல்லாம் வந்து ஒரு சாப்பாடு இன்னொருத்தவங்களுக்கு முக்கியம்னு நினைச்சு பண்ணவங்களோ இவங்க எல்லாரும் சமைச்ச சாப்பாடுல எல்லாருமே கூப்பிட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு வாய் கொடுத்துருக்கு.
ஆமா. ம்.
இந்த மாதிரி சமைச்சோம், இந்த மாதிரி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறோம், எல்லாரும் பசியோட இருந்திருப்பீங்க அப்படின்னு கொடுத்துருந்துருக்கலாம்.
கருணையின் அடிப்படையில் நீங்க பண்ணுங்க. அது என்ன உங்க அஞ்சு பேர் ஆறு பேர் மட்டும் சாப்பிடுறது? நீ என்னம்மா சொல்ற?
அதேதான் நானும் சொல்றேன். அன்னைக்கு அண்ணன் இவங்க திருட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிடுற அன்னைக்கு அரிசியே இல்லைன்னு முத்துவும் தீபக்கும் பட்டினியா இருந்தாங்க காலையில. ஏன்னா அங்க அரிசி இல்ல, நம்ம சோறா சோறு செஞ்சு சாப்பிட்றோம்னா ரெண்டு பேர் மூணு பேருக்கு தான் அங்க அரிசி இருக்கு, அதனால நம்ம சாப்பிட வேணாங்கண்ணான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பட்னியாவே இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத அருண் விஷாலு அவங்க வெளியில மட்டும் நல்லா அந்த நாடகத்துல எப்படி ஹீரோ வேஷம் போடுறாங்களோ அதே மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு குட்டு உடஞ்சு போச்சா, எல்லா மக்களும் சேர்ந்து இதை கேட்கலைன்னா சரிப்பட்டு வராதுன்னு விஜய் சேதுபதிக்கு ஆஹ் இந்த இந்த அனுபவமே அவர் சொல்லிட்டாரு. இதுக்கு கட்டாயம் என்னை கேட்க சொல்லியே மக்கள் எனக்கிட்ட வந்து கொடுத்த ஒரு ரிக்வஸ்ட் வந்து இந்த விஷயம்தான். அதனாலதான் நான் இப்ப உங்களை வந்து அட்ரஸ் பண்ணி கேட்கிறேன். நீங்க இப்படி யோக்கிய மாதிரி பேசுனவங்க இன்னைக்கு வந்து அன்னைக்கு ஆஹ் தீபக்கு கூட அப்பதான் ஷாக் ஆகுறாரு. ஓ டே, நீங்க இப்படி எல்லாம் பண்ணிருக்கீங்களாடா, நாங்கெல்லாம் சாப்பிடாம கூட பட்னியா இருந்திருக்கோம்டா. அதுல ஜெஃப்ரி கூட சொன்னது நைட்ல ஒளிஞ்சு ஆஹ் காலையில பாசம், நைட் ஆன பாசம், காலையில ஆன வேஷமா அப்படின்னு.
காலையில பாசம், நைட் ஆனா வேஷம்.
அந்த அன்சிதா எவ்வளவு நடிப்பு நடிக்குது. யாருக்கும் நான் குறையே சொல்ல மாட்டேன், யாருக்கும் சாப்பாட்டுல நான் குறையே வைக்க மாட்டேன்.
அந்த சம்மந்தி பிரச்சனையில சாப்பாட்டுல என்ன இழுக்காதீங்க, நான் வந்து சாப்பாட்டுல எல்லாம் அப்படி பேச மாட்டேன் இப்படி பேச மாட்டேன்ற போது இந்த ஒரு இன்சிடென்ட் வச்சு அவங்க பண்ணது எல்லாமே வந்து ஒரு ஏமாத்து பொய் வேலை தானே வந்துடும்ல.
ஆஹ்
எதுக்கு இந்த ஒரு பொய் நாடகம்?
ஆமா.
அட்லீஸ்ட் எதை தான் நான் சொல்றேன், ஆறு பேர் அங்க வந்துட்டீங்க, மே ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அங்க வந்து ஒரு பத்து பேரோ பன்னெண்டு பேரோ இருப்பாங்க. எல்லாரையும் கூப்பிட்டுட்டு எல்லா ஒரு பிளேட்ல பாதி பாதி அப்படி இல்லைன்னா மொத்தமா போட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு ரூபாய் கொடுத்துருக்கலாம்ல. எப்படியும்
இல்ல இவங்க பண்றத பார்த்தா மஞ்சரி பண்ணது சின்னதா இருக்கு.
ம்
அவங்க செஞ்ச பிரச்சனை நம்ம பெருசுன்னு நினைச்சா அவங்க பண்ணது சின்னதாயிருச்சு. ஆனா இவங்க ரெண்டு நாளாவே செஞ்சு சாப்பிட்டு இருக்காங்க, மூணு நாளாவே.
மூணு நாள்
நமக்கு காட்டினதே ஒரு நாள் தான். அப்ப மூணு நாள் இந்த திருட்டு வேலை நடந்திருக்குன்னா அப்ப எப்பேற்பட்ட திருடர்களா இருப்பாங்கன்னு பாரு.
தெரிஞ்சது இத்தனை, தெரியாதது எத்தனையோ, எந்த எத்தனை விஷயத்துல நமக்கு காட்டாம விட்டாங்களோ.
ஆஹ் அதுதான்.
ஏன்னா வந்து ரெண்டு நாளோ ஒரு நாளோ கேப் விட்டு தான் நமக்கு லைவே வருது.
உம்
ஏன்னா இதெல்லாம் என்னென்ன ஃபுட்டேஜ் எடிட் பண்ணணும், என்னென்ன வாய்ஸ்ல பீப் போடணும், அதெல்லாம் அவங்க எடிட் பண்ணி எந்தெந்த ஃபுட்டேஜ் போகணுன்றது எல்லாத்தையும் பார்த்து வரக்கு ரெண்டு நாள் ஆயிடுது. அந்த ரெண்டு நாள் கேப்ல எத்தனை எல்லாம் எடிட் பண்ணாங்களோ நமக்கு தெரியாது. லைவ் கிடையாது. இப்போ கிரிக்கெட் மேட்ச் பாக்குற மாதிரி அங்க ஒரு பால்னா இங்க வந்து நம்ம அதே பாலை பாக்குற கிடையாது இல்ல.
உம்.
அந்த அளவுக்கு லைவா இவங்க இன்னும் கொடுக்க முடியாது. அதுல என்ன நடக்குன்னு நமக்கு அப்பட்டமா தெரிஞ்சு போயிடும். அவங்க மேல அந்த மரியாதை எல்லாமே போயிடுன்றனால அவங்க ரெண்டு நாள் கழிச்சு கொடுக்குறாங்க.
போய்
பட் இது நல்ல டாபிக் மஞ்சரிக்கு. ஏன் சார் ஒரு பிரெட்டை டோஸ்ட் பண்றதுக்கு நான் கேட்டதுக்கு இவங்க இப்படி பேசினாங்களே சார், தைய தக்க தைய தக்கன்னு, இவங்க எங்களுக்கு தெரியாம ஒரு பிரியாணியே செஞ்சு சாப்பிட்ருக்காங்க, என்ன சார் நியாயம்? அப்ப இன்டென்ஷனா தான் சார் இவன் அருண் பேசியிருந்தாருன்னு சொல்லி அவங்க ஒரு கண்டென்ட் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஃபுட்டேஜ் அவங்க தூக்கியிருக்காங்க.
இல்ல அவங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பாத்துட்டு பிக் பாஸ்குள்ள வந்து முத்துக்கிட்ட அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இவங்க ஏற்கனவே பிரியாணி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டதெல்லாம் வெளியில வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் சொல்லாம தானே அந்த ரோஸ்ட்டை மட்டும், அதாவது அந்த பிரெட் ஆஹ் அதை மட்டும்தான் அவங்க பேசுனாங்களே ஒளிஞ்சு.
டோஸ்ட்.
இவன் யோக்கிய மாதிரியே அருண் டபுக்கு டப்பா ஆஹ் இதேதான் பேசிக்கிட்டே தெரிகிறது.
ம்.
பா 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 பான்னு ஒவ்வொருத்தரையும் ஒரு பேர் வைக்கிறது. ஐயோ அருண் பண்றதெல்லாம் ஒரே கோவமா வருது நமக்கு.
இன்னொன்னு வந்து இப்போ நீங்க வந்து எப்படி சொல்றது, இப்போ நீங்க நீங்களாவே இருக்கிறத விட நான் இப்படித்தான் அப்படின்றத வந்து எல்லாரும் முன்னாடி நிரூபிக்கிறதுன்றது தப்பான ஒரு ஆப்ஷன். இப்போ நீங்க வந்து ரிலாக்ஸ் ஆயிட்டு நீங்க நீங்களா மாறும்போது மாட்டிக்கிட்டீங்களா? ஒரு வேஷம் வச்சு எல்லாத்தையும் நல்லவங்களா நடிக்கும்போது கரெக்டா இருந்தீங்க. அப்பா அப்படின்னு உட்காரும்போது நீங்க மாட்டிக்கிட்டீங்க. அதுதான் தப்பு. எப்பவுமே ஒரே மாதிரியே இருந்தனும். தப்புனா தப்புன்ற வழியில போயிடணும். இப்போ சாச்சனா எடுத்துக்கோங்க, மஞ்சள் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு என்ன தோணுதோ அதுல என்ன விளைவுகள் வருதோ அதை ஏத்துக்கிறாங்க. ஆனா இந்த அருண் ஆகட்டும் சிலர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. அதனால நாங்க இந்த தர்ஷிகா, பவித்ரா இவங்கெல்லாம் வந்து ஆஹ் எப்படி சொல்றது, இன்னும் அன்னை தெரசா சாகலை, எங்க உருவத்துலதான் இருக்காங்கன்ற மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க.
ம்.
அது வந்து எவ்வளவு நாள் சஸ்டெயின் பண்ண முடியும் தெரியல.
நம்ம பாத்துக்கிட்டே இருக்கோம்ல, நமக்கு தெரியும்ல யாரு என்னன்னு. எவ்வளவுதான் மறைப்பாங்கன்னு கேக்குறேன். அதெல்லாம் மறைக்க முடியாது.
ஏன்னா இப்போ இவங்க போட்ட சாப்பிட்ட என்ன திருட்டு பிரியாணி வந்து வெளியவே வந்துடாதுன்ற நம்பிக்கையில பண்ணாங்களா, இல்ல இதனால அவங்களுக்கு நல்ல பேர் வரும்னு நினைச்சாங்களான்னு தெரியல. இவங்க பண்ணதுல எந்த ஒரு யூஸும் கிடையாது, லாஜிக்கும் கிடையாது. ஸோ அதை விட்டுருங்க.
இல்ல, அதை செஞ்சே ரொம்ப நாள் ஆச்சு. இவங்களே ஏதாவது பேசி மன்னிப்பு கேட்பாங்களா அவங்களுக்குள்ள ஏதாவது ஆஹ் அப்படின்னு நினைச்சா அந்த வாய்ப்பே இல்லாம அதை ஒளிஞ்சது ஒ- ஒளி திருட்டு பிரியாணி திருட்டு பிரியாணியாவே இருக்குது.
ஹவுஸ் மேட்ஸ் கிட்ட.
அதை வெளியிலே கொண்டு வரல. அதான் இன்னைக்கு இத்தனை வாரம் கழிச்சு வந்திருக்குன்னு இவங்களுக்கு அதிர்ச்சி.
இன்னொன்னு, அன்னைக்கு சாச்சனா வந்து பசங்க சாப்பிடாம இருக்காங்கன்னு சொல்லி ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து போட்டு நல்ல விஷயம் பண்ணது கூட சாச்சனா வந்து அங்க நின்று மன்னிப்பு கேட்டாங்க ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட.
ம், ம்.
என்னோட பங்கு இல்லாம உங்களோட பங்கையும் நான் அதை எடுத்து யூஸ் பண்ணிட்டேன், என்ன எல்லாரும் மன்னிச்சிருங்கன்னு அந்த பொண்ணு கேட்கிற ஒரு பெருந்தன்மை இத்தனை பேத்துக்கிட்ட கிடையாது, எட்டு பேத்துக்கிட்ட. அந்த பொண்ணுகிட்ட தான் அதை கத்துக்கணும். எவ்வளவு தப்பு நடந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு, எவ்வளவு சரி நடந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்புன்றத தெளிவா விளையாடுது. எனக்கு தெரிஞ்சு இவங்க எட்டு பேர்த்த விட அந்த பொண்ணு மேட்டர், பட் அந்த பொண்ணும் தான் அந்த விஷயத்துக்குள்ள இருக்கு, சாச்சனாவும் அதுக்குள்ள இருக்கு.
நல்லா ம்,
அவங்க எட்டு பேத்துக்குள்ள சாச்சனா தான் ஃபர்ஸ்ட் ஐடியா கொடுத்துருந்துருக்கு. தீபக் கொடுத்த ஐடியால ஃபர்ஸ்ட் மேகியை வந்து மேக் பண்ணது வந்து சாச்சனா. பட் அப்படி பண்ண அந்த பொண்ணு இப்படி பண்ணிருச்சேன்றதான் என்னோட கஷ்டம்.
ம்.
செகண்ட் திங் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த எவிக்ஷன் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நினைச்ச மாதிரியே சிவா தான் எவிக்ட் ஆயிட்டாரு.
இதுல ஒண்ணு எனக்கு ஒண்ணு இருக்கு கருத்து என்ன தெரியுமா?
ம்
ஜெஃப்ரி ஜெஃப்ரி வந்து சாச்சனா வந்து நீ இதுல பொம்மை டாஸ்க்ல நீ ஜெயிச்சிட்ட, நீ வந்து எனக்கு வந்து கேப்டன் டாஸ்கை வந்து விட்டு கொடுன்னு சொல்லி ஜெஃப்ரி கிட்ட கேட்டிருக்கிற அப்படி ஃப்ரெண்ட்லியா கேட்டிருக்கிற அப்படி.
ம் ஒரு ஃப்ரெண்ட்லியா
ஏன்னா நான் ஒரு ஒரு வாரமாவது இந்த நாமினேஷன்ல இல்லாம கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்கிற முறையில அந்த பையன் கிட்ட கேட்டிருக்கு சாச்சனா. அதுக்கு ஒண்ணு சரின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு ஜாக்லின்ட்ட சொல்லி, சௌந்தர்யாட்ட சொல்லி, அருண்கிட்ட சொல்லி, சத்யாட்ட சொல்லி, இனி யாருதான் பாக்கியா இருக்கான்னு தெரியல.
அருண் சொல்லி பிக் பாஸ்.
ஆஹ் ஜெஃப்ரி பண்றது அந்த பிள்ளை வந்து ஒரு ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கு, அது முடியும் முடியாது, அதோட அதை முடிச்சிடணும். நான் இது மாதிரி செய்யலான்னு ஐடியால இருக்கேன் அப்படின்னு அங்க இருக்கிற அனைத்து பேருக்கிட்டையுமே சொல்றது பெரிய அஹ், கௌரவமான விஷயம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் ஜெஃப்ரி. அது கிடையாது. அதை வந்து அவன் அப்படி சொல்லியிருக்க கூடாது, அது எனக்கு தப்புன்னு படுது. அதனால ஜெஃப்ரி என்னை மென்ஷன் பண்ணி நான் சொல்றேன்.
ஸோ இந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து என்ன நடக்கும்ன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ப்ளஸ் இந்த வீடியோவில் வந்து இதான் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சோம். ஸோ ஃபுல்லாக எல்லாமே பேசியாச்சுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்து நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.